ஹாஸ்பிட்டல்லையும் ப்ரைவேட் மருத்துவமனையிலையும் அட்மிட் ஆகிருக்கிறதுக்காக எங்களுக்கு தகவல் வந்தது. அது வந்து நை சண்டே நைட்டு வந்து அங்கே உணவு எடுத்திருக்காங்க. அவங்க எடுத்தவங்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்தோம்னா வாந்தி, வாய் வயிற்றால அந்த மாதிரி நிறையா உபதேகங்களோட போய் அட்மிட் ஆகியிருக்காங்க. அது ஃபாலோ பண்ணி எங்ககிட்ட கார்ப்பரேஷன்லேருந்து சிஹெச்ஓ சிஹெச்ஓ வந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணார். ப்ளஸ் எங்களுக்கு வந்து மக்கள்கிட்ட இருந்து நேராக எங்களுக்கு வாட்ஸ்அப் கம்ப்ளைண்ட்டும் வந்தது. இந்த மாதிரி இந்த ஒரு இடத்துல போய் சாப்பிடும் பொழுது இங்கே சாப்பிட்டனால எங்களுக்கு வயிற்று வலி வாந்தின்னு சொல்லி மக்கள் வந்து அட்மிட் ஆகிருக்காங்கன்னு நாங்கள் உடனடியாக அந்த இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் பார்த்தோம். இந்த கடை நார்மலாக வந்து பார்த்தோம்னா நான் மதியம் ஒரு மணி அளவில் தான் வந்து இந்த கடை வந்து திறப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வியாபாரம் பண்ணுவாங்க. நான் வந்து இப்போ பா காலையிலேயே நான் வந்து என்னோடய ஆஃபீஸர்ஸை வந்து இங்கே வந்து செக் பண்ண சொன்னேன். காலையில் வந்து இங்கே பா பா பார்த்துருக்காங்க. ஒரு மணிக்கு தான் கடை திறக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதனால தான் ஒரு மணிக்கு மேலே நாங்கள் வந்தோம். இப்போ வந்து பார்த்தோன்னா கடைகள் வந்து எல்லாம் க க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. எந்த விதமான நடவடிக்கையுமே இல்லை. ஸோ அவங்களோட ஃபோனுக்கு நாங்கள் தொடர்பு கொண்டு பார்த்தோம். அவங்க வந்து ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு. அதனால் நாங்கள் ட்ரிப்ளிகேன் இங்கே இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர்களோட சேர்ந்து இந்த கடையை வந்து இப்போதைக்கு நாங்கள் வந்து லாக் பண்ணியிருக்கிறோம். வித்தவுட் எங்களோட நாலேஜ் இல்லாமல் திரும்ப இந்த கடையை வந்து திறக்க திறக்கக்கூடாது. ஏன்னா அந்த கான்டாக்ட் பர்சனை எங்களால் கடைக்காரர் எங்களால் கான்டாக்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில் இங்கே இருக்கக்கூடிய க எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து லாக் பண்ணியிருக்கோம். இந்த லாக் பண்ணது வந்து எடுக்கிறதா இருந்ததுன்னா எங்ககிட்ட வந்து பர்மிஷன் வரணும். இதுக்கு மே இது மேலே வந்து லாக் பண்ணிட்டு போயிட்டாரு. மக்களோட கம்ப்ளைண்ட்டுகளை மக்களின் நலனை கருதி இந்த கடையை வந்து தற்காலிகமாக நான் இப்போ வந்து பூட்டி வச்சுருக்கேன். அதுதான் நான் மெயினானது. இது ஏன்னா இதில் மீண்டும் மக்கள் சாப்பிட்டு உடல்நல க உடல்நல வந்து சரியில்லாமல் போகக்கூடாதுன்றதுக்காக இந்த கடையை வந்து இப்போ தற்காலிகமாக நம்ம வந்து மூடி வச்சுருக்கோம். அவங்க ஒரிஜினல் இவங்க எங்கே இருக்காங்கன்றதை ட்ரேஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த கடைகளில் இருக்கக்கூடிய சாமானங்கள்லாம் எதுவும் காணாமல் போகக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் எங்கள் இப்போ துறை மூலமாகவே காவல்துறைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு நாங்கள் லெட்டர் வைக்க போகிறோம். அந்த லெட்டர் மூலிமா இது இன்கேஸ் இந்த பூட்டை வந்து எங்களோட நாலேஜ் இல்லாமல் அவங்க உடைச்சாங்கன்னா அது வந்து கிரிமினல் குற்றமாக அவங்க கருதப்படுவாங்க.
சிறிது நேரம் முன்னாடி
Chennai திருவல்லிக்கேணியில் ஷவர்மா சாப்பிட்ட ஐந்து பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக புகார் வந்ததை அடுத்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அந்த கடையில் ஆய்வு மேற்கொண்டு தற்போது அதன் எதிரொலியாக நடவடிக்கையாக அந்த கடைக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது.